ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். ப்ரோ, என்னோடய சேனலில் இருக்கிற அந்த காப்பிரைட்டட் வீடியோவை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். அதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நீங்கள் உங்கள் கூகுள் இல்லைனா குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னுடைய கூகுளை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் சர்ச் ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டு நீங்கள் அதில் W W dot YouTube studio dot com நீங்கள் அதில் சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிவிட்டு அது வந்து உள்ளே வந்த பிறகு அதில் செகண்ட் ஆப்ஷனான சைன்இன்ங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு யூடியூப் ஸ்டுடியோ ஆப் இருந்ததுன்னா அது வந்து யூடியூப் ஸ்டுடியோ ஆப்குள்ளே போயிட்டு மறுபடியும் என்ன செய்யணும்னா நம்ம கூகுள் ப்ரௌசரில் ஓப்பன் ஆகிடும். இதில் ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நெக்ஸ்ட்டு நீங்கள் உள்ளே வந்த பிறகு இதில் வந்து நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய சேனல் வந்து அதில் டிஸ்பிளே ஆகும். சேனலோட இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதில் செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் உங்கள் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணிக்கோங்க, அது கட்டாயம் உங்களுக்கு அதில் டிஸ்பிளே ஆகும். அதில் நீங்கள் அந்த ஃபில்டர் ஆப்ஷன் நீங்கள் தொட்டுக்கோங்க. ஃபில்டர் ஆப்ஷனில் அதில் காப்பிரைட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது உங்கள் சேனலில் ஏதாவது காப்பிரைட்டட் வீடியோ இருக்குது, அது வந்து அதில் டிஸ்பிளே ஆகும். எனக்கு என்ன சேனலில் ஒரே ஒரு காப்பிரைட்டட் வீடியோ வந்து வந்திருக்கு. இது வந்து எனக்கு காப்பிரைட் கிளைம் தான். ஸோ என்னுடைய சேனலில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்காது. உங்களுக்கு காப்பிரைட்டட் ஸ்ட்ரைக்னா என்ன, காப்பிரைட் கிளைம்னா என்னங்கிற மாதிரி டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பட்ட மோர் வீடியோஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.